சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன். இவன் ஒரு திருடன். இந்த திருடனை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி ஏசா யாக்கோபை கொல்லணும்னு முயற்சி பண்ணுறான். அப்பா அம்மா அவனை வெளியே போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. லாபான் என்கிற தன் மாமனும் சம்பளத்தை பத்து முறை மாத்துறான். இப்போ வெறும் கை, ஒரே ஒரு கோல். ஆனாலும் கர்த்தர் யாக்கோபோடு கூட இருந்தார். யாக்கோபு தேவனோடு தன்னுடைய நெருக்கத்தில், தன்னுடைய சூழ்நிலையில், தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, தேவனே எல்லோரும் என்னை கைவிட்டார்கள் என்று சொல்லி கலங்கி தவித்த பொழுது கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொன்னார், இனி நீ வெட்கப்படுவதில்லை. இந்த காலை வேளையில என் ஜனமே நீ வெட்கப்படுவதில்லை, உங்கள் முகத்தை பிரகாசிக்க செய்வார். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆமென்.
எல்லாம் துள்ளுதையா, என் நினப்பாக இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவும் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவு.